நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம கைரேகை சாஸ்திரத்துல ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, அதாவது கைரேகையில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம ப்ரெடிக்ட் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்கணுன்றதான் பார்க்க போறோம். அதாவது நம்மளுடைய சேனல்ல பல முக்கியமான பதிவுகள்லாம் போட்டு வந்துட்டு இருக்கோம். கைரேகை மட்டும் இல்லை, நிறைய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவுகள், நியூமராலஜி சார்ந்த பதிவுகள், நம்ம வந்து வாஸ்து அற்புதங்கள் சொல்லி வாஸ்து சார்ந்த தனிப்பட்ட முறையில் ஒரு சேனல் வச்சுட்டு இருக்கிறோம். எல்லாமே பார்த்து பயன்பெறுங்கள். அதன் வரிசையில இன்னைக்கு நம்ம கைரேகையில திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயம் பாக்குறதுக்கு என்னென்ன விஷயங்களை பார்க்கணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மன்மத மேடு என்று சொல்லப்படக்கூடிய இந்த இருதய ரேகைக்கும் இந்த சுண்டி விரல் சொல்றாங்களா, புதன் விரல் சொல்றாங்களா, இந்த இடைப்பட்ட இந்த பகுதின்றது மன்மத மேடுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இது வந்து புதன் மேடு. இந்த மன்மத மேடுன்றது அந்த சைடு ஆங்கிள் என்பது வரும். அது ஸ்கிரீன்ல தெரியாது, போர்டில் தெரியாதுன்றதுக்காக நான் அந்த புதன் மேட்டை குறியீடாக சொல்றேன். அந்த பக்கம் ரேகை நீண்டு வரும். அந்த மன்மத மேட்டுல இருந்து அந்த திருமண ரேகைகள், தார ரேகைகளும் நீண்டு என்பது வரும். நான் போர்டில் இன்னொரு போட்டோ காட்டுற பாருங்க. இந்த பகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மன்மத மேடுன்னு சொல்லி எக்ஸாக்டா சொல்றது. இங்க இருந்தா அந்த தார ரேகைகள் என்பது உதயமாகும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரேகைகளை வைத்து ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்குமா, இல்ல பிரச்சனைகளுக்குரிய ஒரு திருமண வாழ்க்கையா இருக்குமா அப்படின்ற விஷயம்லாம் நம்ம சொல்லலாம். இந்த விஷயம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர மேடு என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட், செவ்வாய் மேடு என்பது இம்பார்ட்டன்ட். அதே போல இந்த ஆயுள் ரேகை என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இருதய ரேகை, புத்தி ரேகை, எல்லா விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம ப்ரெடிக்ஷன் வந்து கொடுக்க முடியும். அதே போல இது ஆண்களுக்கு பெண்களுக்கு ரெண்டு கையை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரே விஷயம் தான், சில விஷயங்கள் மட்டும் சேஞ்சஸ் ஆகும். கை ரேகைகளை பொறுத்தவரை சேம் தான், ஓகேங்களா? ஆண்களுக்கு பெண்களுக்கு சேம் தான். இதுல அதே போல நம்ம பார்க்க பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இந்த இடத்துல ஒருத்தவங்களுக்கு மேரேஜ் லைஃப் சிறப்பா இருக்கணும். அதாவது சீக்கிரமா மேரேஜ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, தாமதமாகி மேரேஜ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, மேரேஜ் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுல ஒரு ரேகை போல நல்லா நீண்டு ஒரு ரேகை மட்டும் இருக்குதுன்னு வச்சுங்க. மேட் ஃபார் ஈச் அதரா இருப்பாங்க. இந்த ரேகையில எந்த ஒரு வெட்டுக்குறியும் இருக்கக்கூடாது. இப்படி இருக்குன்னு வச்சுங்க, இதுல வெட்டுக்குறி என்பது இருக்கக்கூடாது. இது வெட்டுக்குறி. அதே போல இந்த ரேகையில விடுபட்டு இருக்கும், துண்டுபட்டு இருக்கும் சில நேரத்துல. இது போல விஷயங்களும் இருக்கக்கூடாது. இப்படி இல்லாம இருந்துச்சுன்னா பெஸ்ட். ஏன்னா சில நேரத்துல வந்து இந்த ரேகை அப்படி நான் கொஞ்சம் பெருசு பண்ணி இங்க போடுறேன் பாருங்க. போடக்கூடிய அமைப்புல இப்படி வெட்டுப்பட்டு இருக்குன்னு வச்சுங்க. வெட்டுப்பட்டு இருக்குன்னா அதாவது இப்படி துண்டுபட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். இது போல துண்டுபட்டு இருக்குன்னு வச்சுங்க. அவங்களுக்கு முதல் திருமண வாழ்க்கை ஏற்பட்டு அது வந்து முறிவு ஏற்படும், டைவர்ஸ் ஏற்படுவதற்கான ஒரு அமைப்பு. ஓகே, இப்படி வந்துடும். சில பேருக்கு நீண்டு இருக்கும், நிறைய வந்து பாத்தீங்கன்னா குறுக்கு கோடுகள்லாம் வந்துக்கினே இருக்கும். இது போன்ற அமைப்புகள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நிறைய விதமான தற்காலிக பிரிவுகள் ஏற்பட்டுக்கினே இருக்கும். பிரிவு ஏற்படும் சேருவாங்க, பிரிவு ஏற்படும் சேருவாங்க. இது போல அமைப்பு என்பது இருக்கும். நிறைய விதமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்துரும் இது போன்ற ஒரு விஷயங்கள் என்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சில நேரங்கள்ல இந்த அமைப்பெல்லாம் இருக்கவே கூடாது. எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு கோடு நீண்டு நல்ல அமைப்புல ஒரு கோடு இருந்துச்சுன்னா பெஸ்ட், முதல் தரமான அமைப்பு. அவங்களோட திருமண வாழ்க்கை என்பது சிறப்பான அமைப்புல இருக்கும். பிரச்சனை என்பது எல்லா வாழ்க்கையிலும் இருக்கதான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனையும் மீறி ஒன்றுபட்டு நீண்ட காலம் ஒரு வாழ்க்கை என்பது வாழ்றாங்கன்னா அந்த வயதான காலகட்டத்திலையும் வந்து இருவர் மேலேயும் ஒருவருக்கு ஒருவர் அந்த பற்று பாசம் என்பது இருக்குதுன்னா இது போன்ற ஒரு ரேகை அமைப்பு சிறப்பான அமைப்புல இருந்துச்சுன்னா பெஸ்ட்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா இது போல வந்து குறுக்கு கோடு வந்து ஆஹ் அதே போல வந்து துண்டுப்பட்டு இது போல அமைப்பு இருந்துச்சுன்னா மேரேஜ் லைஃப் என்பது சிறப்பு இருக்காது. இது டைவர்ஸுக்கான அமைப்பு, இது நிறைய பிரச்சனை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான அமைப்பு. இன்னொரு விஷயம் என்னன்னா இது போல வந்து வரும், இது போல அமைப்பு தீவுக்குறி போல வரும். சில நேரத்துல வந்து இது எப்பவுமே இருக்குன்னு கிடையாது, சில நேரத்துல வரும், சில டைம் டக்குன்னு மறைஞ்சிரும். சரிங்களா? இது போன்ற விஷயம். ஆனா இது தீவுக்குறி வரக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த மேரேஜ் லைஃப்ல இந்த இடம் இதை தான் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டிருக்கேன் அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் லைஃப்ல பிரச்சனை என்பது வந்துடும். ஏதோ ஒரு சில ஏமாற்றங்கள் என்பது சந்திப்பாங்க. இந்த தீவுக்குறியும் ஓகே, இல்லைன்னா ஏதோ ஒரு கரும்புள்ளி போல வரும். செம்மையான புள்ளி வெண்புள்ளி என்பது வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனா கரும்புள்ளி வந்துச்சுன்னா இந்த டக்குன்னு ஏதோ ஒரு இடத்துல இந்த இடத்துல உதயமாகும் உதயமாகும். அந்த காலகட்டங்கள்ல சில மாசங்கள் சில வருடங்கள் கூட சில நேரத்துல இருக்கலாம். அந்த குறிப்பிட்ட மாச வருடங்கள் காலகட்டத்துல நிறைய விதமான பிரச்சனை, court case, police station case வரைக்கும் போகக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். சில நேரத்துல பிரிவு சந்திக்காது, ஆனா ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க, ஒரு ஏமாற்றத்தை செஞ்சு சந்திப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சிட்டு அதன் மூலமா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை என்பது வந்துடும். மூன்றாம் நபரின் தலையீடுகள் வருவதற்கான அமைப்புகள் வந்துடும். சரிங்களா? இந்த விஷயங்களை பார்க்கணும். அதே போல இந்த கரும்புள்ளி, இந்த தீவுக்குறி இது போன்ற விஷயம்லாம் வரக்கூடாது. சில நேரத்துல இந்த கிளை ரேகை போல வரும், இருக்குல்ல, இப்படி கிளை ரேகை இது போல விஷயங்கள் வரும். இதுவும் சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. இது எல்லாமே பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். சரிங்களா? புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சரி, இப்ப இன்னொரு விஷயம், இந்த கணவன் மனைவி பிரிவு என்பது ரெண்டு விஷயம். ஆஹ் கருத்தொற்றுமை இல்லாம பிரியறது ஒரு பக்கம், லைஃப் பார்ட்னர் வந்து இறந்து பிரிவது என்பது ஒரு பக்கம். அதுக்கு எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வரணும் அப்படின்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா, சில நேரத்துல இந்த தார ரேகை, ஐக்கிய ரேகைன்னு சொல்லக்கூடிய இந்த ரேகை அமைப்பு, இந்த இருதய ரேகை இருக்குல்ல, இந்த இருதய ரேகை எப்படி கட்டுதுன்னு கட் பண்ணுதுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு வாழ்க்கை துணை சீக்கிரமாகவே இறப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வந்துடும். இதுவே இதுக்கு முன்னாடி கொஞ்சம் தள்ளுதுன்னா கொஞ்சம் சிறிது காலம் கழித்து அவங்களுக்கு இறப்பதற்கான அமைப்பு இருக்கு. அந்த வயசு காலகட்டத்தை வந்து நிர்ணயம் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். இது ஒரு ஜீரோ இங்கிருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் குறிப்பாக ஒரு ஒரு எழுபது வயசு வரைக்கும் போட்டுக்கலாம் இந்த விஷயத்த. எந்த பகுதியில கட் பண்ணுதோ அந்த வயசுல உங்களுக்கு முன்னாடியே உங்களுடைய வாழ்க்கை துணை இறப்பதற்கான சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். இல்ல இந்த இருதய ரேகை கட்டினா கட் பண்ணா மட்டும் இல்ல, இந்த புத்தி ரேகையை கட் கட் பண்ணிருச்சுன்னா ஆஹ் அதன் மூலமா மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை சந்திப்பீங்க. சில பேர் பாப்பீங்களே, லைஃப் பார்ட்னர் இறந்துட்டாங்கன்னா சிறிது காலத்துல இவங்களும் இறக்கக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும்ல. அது எப்படின்னா இந்த இருதய ரேகையை கட் பண்ணி சில நேரத்துல, அதாவது இந்த ஐக்கிய ரேகையை வந்து இருதய ரேகையும் கட் பண்ணும், இந்த புத்தி ரேகையும் கட் பண்ணும். சப்போஸ் இந்த ஆயுள் ரேகையும் கட் பண்ணிச்சுன்னா அவங்க இறந்து சில காலகட்டங்கள் காலகட்டங்களிலே இவரும் இறப்பதற்கான சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். இந்த ஆயுள் ரேகை கட் பண்ணும்போது இது போல விஷயங்கள் வந்து கொடுத்துரும் ஆட்டோமேட்டிக்கா. ஆனா இந்த விஷயத்த பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு இந்த திருமணம் வந்து ரொம்ப தாமதப்படக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும்னா, இந்த இது போல ரேகையும் இருக்காது. சில நேரத்துல சில பேருக்கு இந்த ரேகை அமைப்பு ரொம்ப தள்ளி கிட்ட போய் இருக்கும், அந்த புதன் விரலுக்கு நோக்கி மேல போய் என்பது இருக்கும். இது போல ஒரு அமைப்பு, இது போல விஷயம். அது போல சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து இந்த ரேகை, இந்த ஐக்கிய ரேகை இப்படி மேல் நோக்கி போய் இந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்க வந்து சன்னியாசியா போகக்கூடிய சுச்சுவேஷன் சில நேரத்துல கொடுத்துரும். திருமணமே வேணாம், விருப்பம் என்பது இல்லை, இது போல விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தை ரொம்ப கவனமா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இன்னும் சில பேர் எதிர்பார்ப்பாங்க, என்னோட வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் பெரிய இடத்துல இருந்து வரணும் அப்படின்லாம் விருப்பப்படுவாங்க. அது எப்படின்னா, இந்த இது வந்து சூரியமேடு இல்ல, இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சூரியமேடு, இங்கேயும் நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்க சூரியமேடு இது வரைக்கும் நீண்டு இருக்கும், அப்படியே இது வரைக்கும் நீண்டு இருக்கும், அப்படியே இல்ல ஷார்ட்டா இருக்கும், இல்ல கிளை ரேகை போல வந்து இப்படி நீண்டு இருக்கும், எப்படி வேணா இருக்கலாம். அது போல அமைப்பு இருந்துச்சுன்னா சூரியன்றதே பிரகாசம், நல்ல ஒரு பெரிய இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். லைஃப் பார்ட்னரா வரக்கூடியவங்க நல்ல பெரிய இடத்துல வரக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கு. இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு தார அமைப்பு, இதெல்லாம் நான் தனி பதிவாக கூட போடுறேன், டீட்டெயிலா போய்கிட்டே இருக்கும். சரி, இத்தோட இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் கைரேகை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட contact WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம் நம்மளோட சேனல்ல. ஜோதிடம் சார்ந்த விஷயம், ஜாதகம் பார்க்கணும் இருந்தாலும் சரி, வாஸ்து சார்ந்த விஷயம் பார்க்கணும்னாலும் சரி, நான் ஒவ்வொரு இடத்துக்கு நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துருக்கிறேன், ஆன்லைன்லயும் பார்த்து கொடுத்துருக்கிறேன். நியூமராலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். ப்ரீவியஸ் போய் பாருங்க. இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.